வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தினம் ஒரு முத்திரை என்ற வகையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய முத்திரை பார்த்திங்கன்னா prasanna Mudra. இதை வந்து பாலயம் யோகா என்றும் நம்ம பெயர் வழக்கில் சொல்லப்படுது. ஸோ இந்த முத்திரையை யார் யார் செய்யலாம், எப்படி செய்யணும், எவ்வளவு நேரம் செய்யலாம் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த முத்திரையை செய்வதன் மூலமாக என்னென்ன பயன்கள் கிடைக்கிது அப்படின்றதையும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த முத்திரை எதுக்காக செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக நம்ம ஹேர் லாஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை நாட்டிலே இருக்குது அப்படின்னா, ஸோ அவங்கவுங்களுக்கு இந்த முடி கொட்டுற பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதை தடுக்கிற வகையில் தான் நம்ம இந்த prasanna முத்ராவை செய்கிறோம். ஸோ இது எவ்வளோ நேரம் செய்யணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்கோம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் எப்பப்பெல்லாம் செய்யணும், டெய்லி ஒரு பத்து நிமிஷம் செஞ்சால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மட்டுமே செய்தால் சரியாகுமா அப்படின்னா, இது கூட சேர்த்து நம்ம விட்டமின் சத்துக்கள் பொருட்கள், அதாவது உணவே மருந்து என்ற வகையில் என்னென்ன விட்டமின்ஸ் எடுக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்கோம். முதல்ல பார்த்தீங்கன்னா biotin. Biotin பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து விட்டமின் பி செவன் அப்படின்னு நம்ம வந்து இதை சொல்லுவோம். ஸோ இந்த biotin வந்து எது எதில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எக்கில் அதிகமாக இருக்குது, நட்ஸில் இருக்குது, சீட்ஸில் இருக்குது, சாலமன் அண்ட் ஸ்வீட் பொட்டேட்டோஸில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேரை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும், நல்ல ஷைனி ஹேர் கொடுக்கும். ஸோ இதை கண்டினியூஸாக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரு ஃபைவ் மந்த்ஸில் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் இந்த விட்டமின் பி செவனை எடுத்து நம்ம யூஸ் பண்ணி பயன்பெறலாம். அடுத்த முக்கியமான விட்டமின் பார்த்திங்கன்னா விட்டமின் டி. விட்டமின் டி வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ சன் எக்ஸ்போஷர் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கும். இப்போ காலகட்டத்தில் ஃபாரின்லாம் இருக்காங்க, ஃபாரின் இல்லை எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க. ஸோ அவங்க பிஸி ஷெடியூலில் இந்த சன் எக்ஸ்போஷர்ன்றது ரொம்பவே குறைஞ்சிருது. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகுது, ஒரு ஃபைவ் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது நீங்கள் வந்து சன் எக்ஸ்போஷருக்கு இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் டி வந்து எதில் அதிகமாக இருக்குது, ஃபேட்டி ஃபிஷ்ஷில் இருக்குது, மஷ்ரூமில் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபார்ட்டிஃபைட் டைரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இதை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதாலையும் அது என்ன பண்ணுது, விட்டமின் டி அந்த ஹேரோட ஃபாலிக்கல்ஸை வந்து நல்லா வேக்கப் செய்து என்கரேஜ் பண்ணுது க்ரோத்து, அதாவது ஹேர் க்ரோத்தை என்கரேஜ் பண்ணுது. அடுத்தது விட்டமின் இ எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஹேருக்கு ஒரு ஸ்பா ட்ரீட்மெண்ட்டு, அதாவது ஸ்கால்ப்புக்கு ஒரு ஹேர் ஸ்பா ட்ரீட்மெண்ட்டுன்னு நம்ம இதை வந்து சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த பவர் ஆக்சிடென்ட் என்ன ஆகுது, பவர்ஃபுல்லான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணுது, பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ அதனால் ஹேர் வந்து நல்லா நரிஷ் ஆகி அந்த ஃபாலிகல்ஸ் எல்லாம் என்கரேஜ் ஆகி நல்ல ஒரு ஃபாஸ்டர் க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ அதனாலேயே வந்து நம்ம இதை வந்து ஒரு ஸ்பா ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்கிறோம். அடுத்த விட்டமின்ஸ் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ. விட்டமின் ஏ கேட்கவே வேண்டாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது, கண்ணுக்கு நல்லது. அதில் பப்பாளி, கேரட்டு, அது மட்டும் இல்லாமல் பம்கின்ஸு, எல்லாத்துலேயுமே விட்டமின் ஏ வந்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த விட்டமின் ஏ நம்ம அதிகமாக சாப்பிட்றதாலையும் இந்த ஹேர் வந்து லாஸ் ஆகிறது குறையும். அடுத்த விட்டமின் சி பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு கொலாஜன் பில்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ப்ரோட்டீன்ஸ் என்ன பண்ணுது, ஸ்ட்ரென்தன் பண்ணுது. ஸ்ட்ரென்தன் பண்ணி ஹேர் ஸ்ட்ரக்சரை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் சி வந்து ஹெல்ப்ஸ் பண்ணுது. எதுக்குன்னா அயனை வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ஒரு சில விட்டமின்ஸ் நம்ம உடம்புல சேரணுன்னா இன்னொரு விட்டமின்ஸ் நமக்கு இருக்கணும், அதுதான் வந்து இதை வந்து தூண்டப்படும். ஸோ அந்த வகையில் இது வந்து அயனை வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கும் விட்டமின் சி ஹெல்ப் பண்ணுது. ஸோ விட்டமின் சி எது எதில் இருக்குன்றது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு லெமன் எடுத்துக்கலாம், புளிப்பு பொருள் எல்லாத்துலேயுமே வந்து ஆரஞ்சு, இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கும்போது ஹேர் வந்து நமக்கு இன்னும் க்ரோத் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த விட்டமின்ஸ் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ எல்லா விட்டமின்ஸும் நம்ம ஃபுட்டில் வந்து நம்ம எடுத்துக்கிறதன் மூலமாக நமக்கு நல்ல ஒரு ஹேர் க்ரோத்தை கொடுக்குது. ஸோ இப்போது ஃபைனலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த மாதிரி நம்ம இன்னும் என்னென்ன எடுத்துக்கலாம். Green leaf, fresh fruits, nuts, fish, eggs, இதெல்லாம் காமனாகவே நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கணும் அப்படின்றத நம்ம இங்கே கன்க்ளூட் பண்ணி சொல்லியிருக்கோம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபைவ் மந்த்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக நம்ம வந்து எடுத்துக்கும் போது கண்டிப்பாக நம்ம ஹேர் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு தான் வளருதுன்னு சொல்கிறோம். அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து அதை மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ எப்படி செய்கிறது அப்படின்றத காட்டுறோம் பாருங்கள். நம்ம இரண்டு கைகளையுமே விரித்து வைத்துக்கொண்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு நெயில்ஸையும், ரெண்டு கைகளில் விரல்களில் உள்ள நெயில்ஸையும் இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ரப் பண்ணணும். எப்போ செய்யணும் அப்படின்னா நீங்கள் காலைல செய்யலாம், மதியம் செய்யலாம், ஈவினிங் செய்யலாம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து நார்மல் ஒரு சுகாசனத்துலேயோ ஒரு வஜ்ராசனத்துலேயோ நீங்கள் உட்காந்து செய்யலாம். அப்படி உங்களுக்கு கீழே உட்கார முடியல அப்படின்னா கூட நீங்கள் ஒரு சேர்லேயுமே உட்காந்து பண்ணலாம். ஸோ இது ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.